ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஜனநாயகத்தையே இவங்க தோண்டின குழியில புதைச்சிட போறாங்களேன்னு பயமா இருக்குது இதுதான் இந்த வாரம் நான் எழுத போற தலையங்க முப்பது வருஷமா இது என் கழுத்துல தொங்குது அடிக்கடி இப்படி பேசி பேசி எதுக்கு சோதனை வருது வரும் வரும் போன வாரம் ஆஞ்சநேய உபாசகர் இல்ல மயிலாப்பூர்ல அவர்கிட்ட உங்க ஜாதகத்தை காமிச்சு சொன்னாரு கொஞ்ச நாளைக்கு நீங்க பேசாம இருக்கிறது நல்லதுன்னு சொன்னாங்க அரசியல்வாதிங்கதான் என் வாய் மூடுறதுக்கு ஆசைப்படுறாங்கன்னு நினைச்சேன்

எல்லா லெட்டரஸும் பட்ச்சிட்டேன் பரவால இந்த காலத்து பொண்ணுங்க நல்லாவே லவ் லெட்டர்ஸ் எழுதுறாங்க என்னதான் இருந்தாலும் லக்ஷ்மி எனக்கு எழுதிய லவ் லெட்டர்ஸ் மாதிரி இதெல்லாம் வரவே வராது பஸ் நீ வாழ்க்கையில பண்ண ஒரே அதிசயம் உன் புள்ள அத நல்ல வேலை உன்ன மாதிரி இல்ல சித்தப்பா என்னப்பா எல்லாரும் ஜாலராடா அடிப்பாங்க நீங்க தவளையே அடிக்குறீங்களே சரி சரி சாப்பிடுவாங்க சார்

தினசரி செய்தித்தாளில் மனமகள் தேவை என்ற தங்களுடைய விளம்பரத்தை பார்த்தேன் என்னுடைய உயரம் கம்மி நிறம் அழகு எனக் முன் அனுபவம் இல்லை என்னை மனைவியாக தேர்ந்தெடுத்தால் எல்லா வகையிலும் திருப்திகரமாக நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி அளிக்கின்றேன் என்ன ஏகப்பட்ட கூட்டம் அத்தனை சந்தித்து தான் பண்ணணும் அதனால ஐம்பது பேரை தக்க வச்சுக்கிட்டு மீதி பேரை வெளியே தள்ளிட்ட இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லா ஐட்டத்தையும் நிதானமா பார்த்து எதை பிடிக்க போறேன்னு சொல்லு என்ன அப்படி பாக்குற நம்ம ரிசப்ஷனிஸ்ட் லதாவுடைய போட்டோ தான் என்ன தனியா கூப்பிட்டு நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்ன மன்னிச்சு என் அப்ளிகேஷன் அந்த ஃபைல்ல சொறிடுங்க நான் சொறிட்டேன் உண்மையா சொல்றீங்க நிஜமா தான் ஓ மேல காதல் இல்லன்னா இப்படி எல்லாம் அவ செய்வாளா உன்னை அலைய விடாம ஆரம்பத்திலேயே இத சொல்லி அந்த மூதேவி சித்தப்பா அவ இப்ப ரிசப்ஷன்ல இருந்தா உடனே ஃபோன் பண்ணி வர சொல்லு ஆஹா சித்தப்பா எந்திரங்க ஆ அப்படியே அப்படியே அப்படியே

மூதேவி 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 எங்க இருந்தது யோ நான் பாக்குறேன் வந்ததே நீ என்ன திட்டிட்டே இருக்க சத்தியமா நான் ஒன்னு சொல்லமா அடிச்சு சும்மா ஓ மூஞ்சிக்கி ஓ கூட பாக்க வந்து பேசிட்டு இருக்க பாரு நவரே முட்டாள் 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 என்ன கர்மண்டாதே

இப்பதான் போறதுக்கு <laughs> <laughs> <laughs>

மூஞ்சிக்கு காதல் ஒரு கேடா இங்க தான் நீ தப்பு பண்ற ஒரு பொண்ண ஒரு ஆண் காதலிக்கிறதுக்கு மூஞ்சி மட்டும் இருந்தா போராது வேற ரெண்டு விஷயங்கள் வேணும் ஒண்ணு நெஞ்சு இன்னொண்ணு மூயர்ச்சி யோ உன காதலே அளவுக்கு உனக்கு என்னைய தகுதி இருக்கு என்ன கல்யாணம் படிக்கிறவன் நல்ல புத்திசாலியா இருக்கணும்னு ஆசை இதுக்கு என்ன சொல்ற நீ வேற என்ன சொல்ல முடியும் நீ கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கே என்ன உட அறிவு ஜீவி இந்த உலகத்துல ஒரு சும்மா எனக்கு உனக்கு நான் டெஸ்ட் பண்ணட்டுமா

தெரியலையே பத்து மைல் ஓடி வந்திருக்கான மூச்சு பாவி, என் பையன் நான் செஞ்ச தப்பியே செஞ்சுக்கிட்டு இருக்கான் இவன் மூஞ்சிய மொகர கட்டைக்கு காதல் ஒரு கேடா இத வளர விடப்படாது முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும் ஒரே தொல்ல யார் அவன் அவன் இவன் என்ற ஏக வச்சனம் வேண்டாம் பிரபல வயலின் வித்வான் ரேடியோல ரெகுலரா வாசிக்கிறவர் பீகாரில் வெள்ளம் பெரிய மனுஷன் சா வரைக்கும் இவர் தான் வாசிக்கிறது இங்க யார் ராசித்தார்

அந்த ஆனந்தோட காதலை ஆதரிச்சு ஜால்ரா தட்டுற ஆனா இங்க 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 இந்த பாலாஜியோட காதலே அழிக்கிறியே அறிவு கட்டவன பெரிய இடத்தை ஆதரிச்சா கௌரவம் கிடைக்கும் உன்ன ஆதரிச்சா அவமானம் தான் கிடைக்கும் நீ மட்டும் எப்படி எங்க அம்மாவை எப்படி கட்டிக்கிட்ட ஜாதகம் பார்த்தா கட்டிக்கிட்ட காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட நல்ல கேள்வியை கேட்டிருக்க நல்ல எஃபெக்ட் கூடயா ஓஹோ பிளாஷ்பேக்கு வரியா சொல்றேன் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால மூதேவி இருபத்தஞ்சு தடவை இழுக்கப் போறிய நினவுக்கு வந்துடுச்சு போதை நிறுத்திக்க உங்க அம்மா லூசி காப்பர் ஃபீல்ட நான் காதலிச்சது உண்மைதான் காதலிக்கும் போது கிளுகிலுப்பாத்தான் இருந்துச்சு ஆனா கல்யாணம்னு வரும்போது பல ப்ராப்ளம் வந்துடுச்சு தாலி நான் கழுத்த நீட்டேன்னு அவ விரல நீட்டினா தாலியா மோதிரமா கூற புடவையா கவுனா சர்ச்சா கோவிலா மந்திரமா ஜபமா இப்படி பல குழப்பம் இருந்துச்சு பண்ற தவசம் வரைக்கும் ஒரே இது உன் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும் என்ன நிச்சயம் நடக்குமோ நடக்காதோ ரிஸ்க் எடுக்க நான் தயாரா இல்ல ஆக மொத்தம் கல்யாணம் அம்பேல் இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன் நடக்கதான் போகுது நீ என்ன பார்த்த அப்பா கதனை அக்செப்டட் ஒத்துக்கிறேன் ஓகே சரி போறேன் இனிமே ஒரு நிமிஷம் இந்த வீட்டுல நான் தங்க போறது இல்ல கல்யாணத்தை சத்திரத்தை பிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இன்விடேஷன் மீட் பண்றேன் கொஞ்சம் அதை இப்படி கொடுக்குறீங்களா